ஹாய் செல்ல குட்டீஸ், நம்ம சுவாமிநாதன் வச்சு ஒரு வெப் சீரிஸ் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான title அண்ட் காஸ்ட் ரிவீல் வந்து இன்னைக்கு பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தேன்ல. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு இரவு எட்டு முப்பது மணிக்கு வந்து அதோட title என்ன, காஸ்ட் யார் யாரெல்லாம் வந்து ரோல் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து ரிவீல் செய்யப்படும். ஸோ அப்புறம் எதுக்குடா இப்போ வந்த அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடியே உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வந்து சந்தோஷம் கொடுக்கணும் அப்படின்ட்டு தான். என்ன அப்படின்னா, இதில் சுவாமிநாதன் இருக்காரு அப்படிங்கிறத வந்து அவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா. ஸோ சுவாமிநாதனோட அந்த கேரக்டர் நேம் தான் வந்து ரிவீல் பண்ண போகிறேன். ஸோ அந்த கேரக்டர் நேம் என்ன, அவர் வந்து என்னவா அதில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறத தான் ஒரு சின்ன கிஃப்டாக உங்களுக்கு முன்னாடியே வந்து நான் ரிவீல் பண்ண போகிறேன். ஸோ சுவாமிநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம் அப்படிங்கிற கேரக்டர் நேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோல் ப்ளே பண்ண போகிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாக்டர் கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறாருங்க நம்ம வெப் சீரிஸில். ஸோ சுவாமிநாதனுக்கு டாக்டர் ரோல் கொடுத்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் இந்த வெப் சீரிஸ் மூலமாக தான். ஸோ அந்த டாக்டர் ரோலில் சாம் அப்படிங்கிற நேமில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ண போகிறாரு. ஏன்னா சுவாமிநாதன் அதில் இருக்கிற அவருடைய எழுத்துக்கள்லையே வந்து எடுத்து நம்ம ஸ்டைலிஷாக வந்து சாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டாக்டருக்கு உண்டான இதுவும் அண்ட் அவரோட நேமும் கொஞ்சம் வர மாதிரி சாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுருக்கோம். ஸோ அவரோட கேரக்டர் வந்து ஒரு டாக்டர், ஒரு நேர்மையான ஒரு நல்ல ஒரு டாக்டர். அதை வந்து நான் முழுசாக வந்து சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தெரியும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் இன்னொரு கூடுதல் நிறைய உங்களுக்கு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இதில் வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் மூணு ஹீரோயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. மூணு ஹீரோயின் அப்படின்னா வந்து நம்ம விஜய் மற்ற சீரியல்கள்லாம் நடக்கிற மாதிரி இந்த கல்யாணம் கல்யாணம் என்ன சொல்கிறது, ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் அப்படிலாம் வந்து நாம் வந்து பண்ண போகிறதில்ல. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. மூணு ஹீரோயின் இருக்காங்க, மூணு ஹீரோயினுக்குமே வந்து நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். இது ஒரு லவ் ட்ராக்கும் இருக்கும், அதே சமயம் வந்து சோசியல் மெசேஜ் சோசியல் அவேர்னஸை பேசக்கூடிய ஒரு சூப்பர் வெப் சீரிஸாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு கான்செப்டில் தான் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன், யோசிச்சிருக்கேன். ஸோ காதல் கொஞ்சம் இருக்கும், மீதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் அவேர்னஸ். ஏன் அப்படின்னா நிறைய serial இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் சும்மா இந்த குடும்பம், கள்ளக்காதல், அதேமாரி ரெண்டாவது மூணாவது கல்யாணம் இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதையே தான் வச்சு வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு serial கூட பாருங்களேன், நல்லா ஒரு மோட்டிவேட்டடாக ஒரு சோசியல் அவேர்னஸோடையோ இல்லை ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரியோ வந்து சீரியலுக்கு இருக்கிறது வந்து ரொம்பவே குறைவு. ஸோ அந்த குறையை நம்ம வெப்சீரிஸ் serial தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படி தான் ஒரு இதை யோசிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த ஸ்டோரி யோசிக்கும் போதே வந்து ரொம்ப ஒரு எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வருது. அதே சமயம் இன்னொரு சமயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிக்சர் வச்சு தான் வந்து ஸ்டோரி வந்து சொல்ல முடியும். அதுதான் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. நமக்கு மட்டும் அந்த ஆக்டர்ஸ் வந்து கிடைச்சாங்க அப்படின்னா நம்மளும் வச்சு வந்து இது எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கவலை தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம அந்த பிக்சரை வச்சு சொல்லும் போது நாம் சொல்ல வர்றது வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்வே ஆகாது. அதுக்கு தகுந்த பிக்சர்ஸ் இமேஜஸ் வந்து கிடைக்காது, கேரக்டர்ஸ் அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்காது. ஸோ அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. நான் என்ன அப்படின்னா இப்போ சுவாமி ரோல் வரும்போது சுவாமியோட பிக்சர் போட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து சொல்ல போகிறேன். அப்படி தான் வந்து இது பண்ணியிருக்கேன் யூடியூப்லேயே. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக்சர் கே இதை வச்சு ஒரு ஸ்டோரி வந்து கொண்டுட்டு போக போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு இதுக்கு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியல. ஸோ ஒரு நல்ல ஒரு கொஞ்சமாச்சும் வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ சுவாமியோட இந்த டாக்டர் ரோல் சாம் வந்து எப்படி இருக்குது, நேம் வந்து நல்லா இருக்கா இல்லை வேறு நேம் ஏதாச்சும் வைக்கலாமா அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக இன்னைக்கு இரவு எட்டு முப்பது மணிக்கு எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள். யார் யார் காஸ்ட்டு மற்ற ரோல்லாம் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களோட நேம் என்ன, ரோல் என்ன அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே முக்கியமாக அதோட title வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சாச்சு. title வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. அது ஒரு கொஞ்சம் லவ் ஓரியன்டாக தான் வந்து title வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். ஸோ நம்ம வெப் சீரிஸில் வந்து லவ் மட்டும் இருக்க போகிறதில்ல, நான் அதை வந்து கிளியராக சொல்லிருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு சோசியல் அவேர்னஸை நம்ம சமூகத்தில் நடக்கிற ப பல பிரச்சனைகளை வந்து பேசக்கூடியதாக அமையும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக சுவாமியோட நேம் சாம் அப்படிங்கிறத வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.